சவுண்ட் இல்லை, க்ளோஸ். எல்லாம் பாருங்கள், இன்றைக்கி நம்ம ஒரு இயற்கையோடு சேர்ந்து இருந்த ஒரு வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுச்சுவேஷனை எப்பயுமே
அங்க வந்துருச்சுண்ணே அந்த தென்னை மரத்துக்கு.
எல்லாம் பாருங்கள். இந்த லொக்கேஷன் ஏற்கனவே நம்மகிட்ட யூடியூப் சேனலில் ஷேர் பண்ண லொக்கேஷன் தான். ஒரு நல்லா வந்து பொந்துக்குள்ளேருந்து welcome பண்ண மாதிரி ஒரு லொக்கேஷனு. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாழை மரத்தில், அதாவது நண்பர்களாக சேர்ந்து நண்பர்களை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் நம்ம கால் பண்ணிட்டாருங்க. அவர் எப்படி சுச்சுவேஷனில் இருக்கார் மட்டும் நீங்கள் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் கிடைக்காத ஒரு கிஃப்ட் மாதிரி தான். ஒரு நான் கோதுமை நாகம்னு நினைக்கிறேன்.
அன்னைக்கு ஒன்று பிடிச்சிட்டாங்க நம்ம இதுக்கு, இன்னைக்கு ஒன்று.
எல்லாம் பாருங்கள், இப்போ வந்து வெஸ்டர்ன் காட்ஸில் நிற்கிறோம். ஏற்கனவே நம்ம லொக்கேஷனை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 3 நண்பர்களோட வந்திருக்கோம். அது என்னென்ன நண்பர்கள்னு கேட்டிங்கன்னா, மூணுமே ஒரே வெரைட்டி தான். இருந்தாலும் 2 நல்ல பாம்பு, ஒரே ஒரு கோதுமை நாகம். அதாவது அதுவும் நல்ல பாம்போட சேர்ந்தது தான். 2 குட்டி பாம்பு, ஒரே ஒரு பெரிய பாம்பு. இந்த பெரிய பாம்பு எங்கேருந்து வந்துச்சுன்னா, நம்ம பண்ணைப்புரம் ஹைஸ்கூல் பின்னாடி ஒரு தோப்புல அண்ணன் கால் பண்ணியிருந்தார் செல்வம்னு. அவர் எப்போ கால் பண்ணாலும் இந்த மாதிரி நண்பர் வந்தால் கால் பண்ணுவார். எப்பயுமே அவர் கால் பண்ணாலும் நம்ம போய் அதை ரிசீவ் பண்ணிட்டு நம்ம சேஃப்டியாக கொண்டு வரதான் நம்ம நோக்கமே. என்னைய பொறுத்தளவுக்கு நம்மளும் ஒரு புது வீடு போகிற மாதிரி தான். புது வீட்டுக்கு போனாலுமே பழைய வீடை மறந்துடுவோம்ல, அந்த மாதிரி இவர்களும் மறந்துடுவாருங்க. லொக்கேஷன் வேறு வேறு இருந்தாலும் நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ்க்கு வந்து எப்பயுமே சின்ன மலை கிடையாது, தொடர்ச்சி மலை. எந்த மலையில் போய் அவர் புது வீடை கண்டுபிடிக்கிறான்னு நமக்கு தெரியாது. அதனால் அவரை ஊரால் பின்னாடியே அனுப்பிச்சி விட்ருவோம். டப்பாவில் வச்சு சின்ன சின்ன உருப்படியாக விட்டுட்டு இருந்தோமே, இந்த ட்ரம்முக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல அப்படின்னு பார்ப்பீங்க. நீங்களே பாருங்க. அதனால அந்த ட்ரம்மும் பெருசு, உள்ளே இருக்கிற நண்பரும் பெரியவர். அதை நீங்கள் பார்த்தாத்தே தெரியும். ஆமாம், இதுதான் இந்த சவுண்டு தான் எடுக்கணும். பாபா சும்மா பக்கத்தில் கோவக்காரன் சும்மா சொல்லலை. இந்த ஒரு டச் பண்ணதுக்கே எவ்வளோ கோவமாக இருக்கான்னு இல்லை. வாங்க சார், வாங்க. கிளம்புவோம் சார், வாங்க. உங்கள் ரூட் அங்கிட்டு இருக்கு. நீங்கள் போக மாட்டேங்குது இருந்தேன், அதனால் நாம கிளம்பிட்டேன். அப்படிங்க. இல்லை இல்லை, கொஞ்சம் ஜூம் பண்ணுன்ட்டு.